அமைதியான ஒரு நல்ல கூட்டம் பரபரப்பான கூட்டம் இல்ல அமைதியான பகிர்வு கூட்டம் அவ்வளவுதான் பரபரப்பு கூட்டம் பரபரப்பான கூட்டம் பாத்தீங்களா திருச்சியுடைய திருச்சி இல்ல அவர் விஜய்க்கு கூட்டம் வருது ஆனா அது வந்து பார்க்கும் கூட்டமா ஓட்டு போடும் கூட்டமா என்பது என்னமேதான் பார்க்க வரும் கூட்டமா ஓட்டு போட வரும் கூட்டமா என்பது நமக்கு என்னதான் தெளிவு வரும் இன்னொன்று இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தணும்னு என்னோட ஆசை ஏன்னா நிறைய பேர் மயங்கி விழுறதும் தண்ணி இல்லாம இருக்கிறது இதெல்லாம் ரொம்ப கவலை அடிக்கக்கூடியதா இருக்கும் அதனால கொஞ்சம் தம்பி இன்னும் கொஞ்சம் அது வீக்கெண்ட் ஏன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றத மாதிரி வீக்கெண்டு தலைவர் ஆயிருக்காரு ஒரு நாள்ல குறிப்பிடறதுனால நிறைய பேர் ஒரே நேரம் கூட்டம் அதிகமாயிடுது அதனால இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன் அவரது தாக்கம் இன்னும் கொஞ்ச நாள் போக போக தான் தெரியும் மக்களை சந்திக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன் இப்ப மக்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார் ஒரு அரசியல் தலைவர் என்ற வகையில்தான் அனாவசியமா பாரதிய ஜனதா கட்சி பற்றி தெரியாமல் பேசுகிறார் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறது அதனால தம்பி திமுகவின் எதிர்ப்பை மட்டும் வலுப்படுத்த வேண்டுமே தவிர பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்க கூடாது என்னால மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்ற கட்சி ஆமா திமுக மீது மக்கள் எல்லாரும் அத ஆதங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் திமுக மீது அந்த விமர்சனத்தை இன்னும் அவர் தீவிரப்படுத்தலாம் அதான் எனது கருத்து கருத்து தான் அதாவது ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு

பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்